Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். செவ்வாப்பேட்டை மக்களுக்கு ஒரு சூப்பரான குட் நியூஸ். செவ்வாப்பேட்டையில் கடந்த 10 ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டிருந்த ரயில்வே மேம்பால பணிகள் 8.11 கோடி ரூபாயில் துவங்கியது. சென்னை அரக்கோணம் ரயில்வே மார்க்கத்தில் கடவு பாதை 15இல் செவ்வாப்பேட்டை ரயில் நிலையம் உள்ளது. திருவள்ளூர் அருகே செவ்வாப்பேட்டை ரயில் நிலையம் சென்னை அரக்கோணம் ரயில்வே மார்க்கத்தில் அமைந்துள்ள நிலையில் ரயில் நிலையம் வழியாக தினம்தோறும் 100க்கும் மேற்பட்ட மின்சார ரயில்கள் ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட வெளிமாநிலங்களுக்கு செல்லும் விரைவு ரயில் சென்று வருகின்றதனால் ரயில்வே கேட் அடிக்கடி மூடப்பட்டு வந்தது. அதனால் அவ்வழியாக செல்லும் செவ்வாப்பேட்டை, திருவூர், தொழுவூர், அரண்வாயில், தண்ணீர்குளம், வெள்ளக்குளம், சிறுகடல், கிளாம்பாக்கம், தொட்டிக்கலை உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பயன்படுத்தி வரும் இந்த ரயில் நிலைய கடவு பாதை அடிக்கடி மூடப்பட்டு வந்ததால் கடும் சிரமப்பட்டு வந்தனர். இதையடுத்து ஆவடி சாலையுடன் திருவூர் பகுதியை இணைக்கும் வகையில் 2015ஆம் ஆண்டு 20 கோடி ரூபாய் மதிப்பில் 660 மீட்டர் நீளமும் 20 மீட்டர் அகலமும் கொண்ட மேம்பால பணிகள் துவங்கியது. இப்பணியில் கடவு பாதையின் ஒரு புறமான திருவூர் பகுதியில் மேம்பாலம் அமைக்கும் பணி பெருமளவில் முடிந்தது. அதே நேரத்தில் கடவு பாதையின் மற்றொரு புறமான செவ்வாப்பேட்டை ரோடு பகுதியில் மேம்பால பணிக்கு தேவையான நிலம் கையகப்படுத்துவதில் சிக்கல் நிலவியது. 60% பணிகள் முடிந்த நிலையில் 10 ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டது. இதனால் விபத்துகள் ஏற்பட்டு உயிர் பலிகள் ஏற்பட்டதை தொடர்ந்து ரயில் மறியல் போராட்டங்களும் சாலை மறியல் போராட்டங்களும் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து கடந்த 2024ஆம் ஆண்டு 37.9 கோடி ரூபாயில் புதிய திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு அரசுக்கு அனுப்பப்பட்டது. அரசு உத்தரவுப்படி பணிகள் துவங்க இருந்த நிலையில் சரிவர பணிகள் மேற்கொள்ளாததால் ரத்து செய்யப்பட்ட ஒப்பந்ததாரர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இதனால் ஒப்பந்ததாரர் தேர்ந்தெடுப்பதில் காலதாமதம் ஏற்பட்டது. ரயில்வே கேட் நிரந்தரமாக மூடப்பட்டதால் அவ்வழியே செல்லும் மக்கள், வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். ரயில்வே பாதையை கடக்க நீண்ட தூரம் சென்று சுரங்கப்பாதையை பயன்படுத்த வேண்டிய நிலை உள்ளது. அதுவும் மேடு பள்ளங்கள் கொண்ட சாலையுடன் இருள் சூழ்ந்ததாகவும் உள்ளது. தற்போது புதிய சுரங்கப்பாதை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. மேலும் கிடப்பில் போடப்பட்டிருந்த மேம்பால பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு நிறைவு பெற்றதை அடுத்து திருவூர் பகுதியில் பழைய ஒப்பந்ததாரரே பணிகள் மேற்கொண்டு வருகிறார். மேலும் திருத்தி அமைக்கப்பட்ட மதிப்பீட்டின்படி 8.11 கோடி ரூபாய் மதிப்பில் மற்றொரு புதிய ஒப்பந்ததாரர் மூலம் ஆவடி சாலை பகுதியில் பணிகள் துவங்குவதற்கு துவக்க விழா நடைபெற்றது. இதில் பூந்தமல்லி திமுக எம்எல்ஏ கிருஷ்ணசாமி பங்கேற்று பணிகளை துவக்கி வைத்தார். ஆவடி சாலை பகுதியில் 3 தூண்களுடன் துவக்கப்பட்ட மேம்பால பணிகளை விரைந்து முடித்து வரும் ஜூன் மாதம் திறப்பு விழா நடத்தி பயன்பாட்டிற்கு வரும் என நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் செவ்வாப்பேட்டை மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.